சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ 17, 8005, சூரிச். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் 5 நிமிட செய்திகளோடு.
2026ஆம் ஆண்டில் சுற்றுலா செல்ல தலைசிறந்த 10 நாடுகள் பட்டியலில் சுவிட்சர்லாந்து 8வது இடத்தை பிடித்துள்ளது. இந்த நிலையில் சுவிட்சர்லாந்திலேயே ஆபத்தான நகரம் எது என்னும் ரீதியில் பிரபல சுவிஸ் ஊடகம் ஒன்று செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. லவுசான் நகரமே சுவிட்சர்லாந்திலே ஆபத்தான நகரமா என்னும் தலைப்பில் அந்த செய்தி வெளியாகியுள்ளது. பெடரல் குற்றவியல் தரவுகள் பல வகையான குற்றங்களை சேர்த்து பட்டியலிடுவதால் லவுசான் நகருக்கு இப்படி ஒரு கெட்ட பெயர் வந்திருப்பதாக கூறும் உள்ளூர் அதிகாரிகள், உண்மையில் சோலத்தூன் போன்ற சிறிய நகரங்கள் தான் அபாயகரமான நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடிப்பதாக கூறுகிறார்கள். இன்னொரு பக்கம் இளைஞர்களின் வன்முறை மற்றும் போதை கடத்தல் ஆகிய விடயங்களால் லவுசான் நகரில் சமீபத்தில் குற்றச் செயல்கள் அதிகரித்துள்ளதையும் மறுக்க முடியாது என்று தெரிவிக்கப்படுகிறது. என்றாலும் 10 ஆண்டுகளுக்கு முந்தைய நிலைமை ஒப்பிடும் போது குற்றச் செயல்கள் குறைவே என்று கூறும் உள்ளூர் அதிகாரிகள் அந்த நிலை தொடரும் வகையில் தாங்கள் கவனமாக தங்கள் கடமைகளை செய்து வருவதாகவும் தெரிவிக்கிறார்கள். சுவிட்சர்லாந்தில் பிறப்பு வீதம் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு குறைந்துள்ளது. 2024ஆம் ஆண்டில் ஒவ்வொரு பெண்ணும் சராசரியாக 1.29 குழந்தைகளையே பெற்றுள்ளனர் என சுவிஸ் கூட்டாட்சி புள்ளிவிவர அலுவலகம் வெளியிட்ட சமீபத்திய ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பதிவுகள் தொடங்கியதிலிருந்து மிக குறைந்த அளவாகும். இத்தகவல் குறிப்பாக 20 முதல் 29 வயதுக்கு இடையிலான இளைஞர்கள் மத்தியில் பெற்றோராக மாறும் விருப்பம் கணிசமாக குறைந்திருப்பதை காட்டுகிறது. 2013ஆம் ஆண்டில் குழந்தைகள் வேண்டாம் என்று கூறிய இளைஞர்கள் 6% மட்டுமே இருந்த நிலையில் 2023ஆம் ஆண்டில் அது 17% உயர்ந்துள்ளது. இதே போன்ற போக்கு 30 முதல் 39 வயது வரையிலானவர்களிடமும் காணப்படுகிறது. இக்குழுவில் குழந்தை பெற விருப்பமற்றவர்களின் வீதம் 9% 16% உயர்ந்துள்ளது. ஆய்வின்படி கடந்த சில ஆண்டுகளில் மூன்றாவது குழந்தை பிறப்புகள் குறிப்பிடத்தக்க அளவில் குறைந்துள்ளன. பெரும்பாலான சுவிஸ் குடும்பங்கள் இரு குழந்தைகளோடு வாழும் குடும்ப மாதிரியை பின்பற்றுகின்றன என இது காட்டுகிறது. 2019 முதல் 2024 வரையிலான காலகட்டத்தில் முதலாவது குழந்தை பிறப்புகள் 8.5% இரண்டாவது குழந்தை பிறப்புகள் 9% குறைந்துள்ளன. மூன்றாவது குழந்தை பிறப்புகளில் 13.6% வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. நான்காவது மற்றும் அதற்கு பின் பிறந்த குழந்தைகளின் வீதம் 5.8% குறைந்துள்ளது. பின்னணி தரவுகளின்படி கடந்த 10 ஆண்டுகளில் 35 முதல் 39 வயது பெண்களின் மகப்பேறு வீதம் 25 முதல் 29 வயது பெண்களை விட அதிகமாக இருந்துள்ளது. இதனால் சுவிட்சர்லாந்தில் தாமதமாக குழந்தை பெறும் வீதம் அதிகரித்திருப்பது உறுதி செய்யப்படுகிறது. நிபுணர்கள் இதை சுவிட்சர்லாந்தின் சமூக அமைப்பில் நிகழும் மாற்றத்தின் பிரதிபலிப்பாக காண்கின்றனர். வாழ்க்கை செலவு, வேலை அழுத்தம், குழந்தை பராமரிப்பு செலவு போன்ற காரணிகள் சுவிஸ் இளைஞர்களின் குடும்ப தீர்மானங்களில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வருவதாக அவர்கள் மதிப்பிடுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் பல கண்டோன்கள் குடும்ப வன்முறை பிரச்சினையை இன்னும் தீவிரமாக எதிர்கொள்ள முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்காக கண்டோன்களின் சமூக பணித்துறைகளின் மாநாடு மூன்று முக்கிய முன்னுரிமைகளை நிர்ணயித்துள்ளது. அவசர தங்குமிடங்களை விரிவுபடுத்துவது, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீண்டகால உதவி திட்டங்களை வழங்குவது மற்றும் பிராந்தியங்களுக்கு இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது ஆகியவை அவையாகும். சமூக பணித்துறைகளின் மாநாடு வெளியிட்ட அறிக்கையின்படி இந்த விவகாரம் சமீபத்தில் நடைபெற்ற ஒரு மூடப்பட்ட கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டுள்ளது. கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் சுவிஸ் கூட்டாட்சி அரசும் கண்டோன்களும் குடும்ப வன்முறையை குறைக்கும் முயற்சிகளின் ஒரு பகுதியாகும். இந்த முயற்சியின் ஒரு முக்கிய படியாக 2026 மே மாதம் முதல் நாடு முழுவதும் குடும்ப வன்முறைக்கு ஆளானவர்களுக்கென ஒரு தனிப்பட்ட அவசர தொலைபேசி எண் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. 2024 ஆண்டில் சமூக பணித்துறைகளின் மாநாடு ஆணையிட்ட ஒரு ஆய்வில் தற்போதுள்ள அவசர தங்குமிடங்கள் மற்றும் பாதுகாப்பு மையங்கள் தேவையை முழுமையாக பூர்த்தி செய்ய முடியாத நிலை உள்ளதென தெரிய வந்தது. இதனால் புதிய தங்குமிடங்களை அமைத்து பிராந்தியங்களுக்கிடையே ஒருங்கிணைப்பை மேம்படுத்துவது அவசியமாகியுள்ளது. இதன் மூலம் வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட அனைவருக்கும் விரைவாகவும் பாதுகாப்பாகவும் தங்குமிடங்களை வழங்க முடியும். மேலும் சமூக பணித்துறைகளின் மாநாடு திட்டத்தின் கீழாக தற்காலிக தங்குமிடங்களின் நெருக்கடியை குறைக்கும் வகையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கண்காணிப்போடு கூடிய குடியிருப்புகளை வழங்கும் தீர்வுகள் அனைத்து பிராந்தியங்களிலும் உருவாக்கப்படவிருக்கின்றன. இதனால் அவர்கள் மீண்டும் சுயநிறைவு பெறும் வரை தேவையான காலத்துக்கு அமைதியாக வாழ்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அத்தோடு சுவிட்சர்லாந்தின் பல்வேறு பிராந்தியங்களுக்கிடையே சேவைகளை திட்டமிட்டு ஒருங்கிணைக்கும் நிரந்தர அமைப்புகளையும் உருவாக்க குறித்த அமைப்பு திட்டமிட்டுள்ளது. இதன் மூலமாக இந்த கண்டோனில் வாழ்ந்தாலும் குடும்ப வன்முறைக்கு ஆளான ஒவ்வொருவருக்கும் தகுந்த தங்குமிடமும் பாதுகாப்பும் கிடைக்கும் என உறுதி செய்யப்படுகிறது. சமீப ஆண்டுகளில் சுவிட்சர்லாந்தில் குடும்ப வன்முறை சம்பவங்கள் உயர்ந்து வருவதால் இந்த நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்ட பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு நேரடி பாதுகாப்பையும் நீண்டகால ஆதரவும் வழங்கும் முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் பாலின சம்பள சமநிலை இன்னும் எட்டப்படவில்லை என்பதை காட்டும் புதிய தகவலை கூட்டாட்சி புள்ளி விவர அலுவலகம் FSO வெளியிட்டுள்ளது. 2024 ஆண்டுக்கான தரவுகளின்படி பெண்கள் சராசரியாக ஆண்களை விட குறிப்பிடத்தக்க அளவில் குறைவான சம்பளத்தை பெற்றுள்ளனர். அந்த அறிக்கையில் குறிப்பிடப்படுகையில் அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் அறிவாற்றல் சார்ந்த பணிகளில் இந்த வேறுபாடு மிகுந்ததாக காணப்படுகிறது. அந்த பிரிவில் பெண்களின் வருடாந்திர மத்திய சம்பளம் சுமார் 96,000 சுவிஸ் பிராங்குகள் என கணக்கிடப்பட்டுள்ள நிலையில் அதே நிலைப்பணியில் உள்ள ஆண்களின் மத்திய சம்பளம் 1,17,000 பிராங்க் என பதிவாகியுள்ளது. இதன் பொருள் பெண்கள் ஆண்களை விட சுமார் 18% குறைவாக சம்பளம் பெறுகின்றனர் என்பதாகும். பாலின வேறுபாடு குறைவாக இருப்பது மகிழ்ச்சிகரமான சில துறைகளில் மட்டுமே காணப்படுகிறது. குறிப்பாக பயிற்சியாளர்கள் பிரிவில் ஆண் பெண் இருவரும் ஒரே அளவு ஊதியத்தை பெறுகின்றனர் என்று ஆய்வு குறிப்பிடுகிறது. சுவிட்சர்லாந்து பாலின சமத்துவத்தை சட்ட ரீதியாக பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வந்தாலும் சம்பள வேறுபாடு இன்னும் தொடர்வது சமூக மற்றும் பொருளாதார ரீதியாக கவலைக்குரியதாக கருதப்படுகிறது. நிபுணர்கள் இது குறித்து கூறுகையில், மேலாண்மை நிலைகள் மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் பெண்களுக்கு அதிக வாய்ப்புகள் வழங்கப்படாமையே இதற்கு காரணம் எனவும் நிறுவனங்கள் இதனை சரி செய்ய கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்துகின்றனர்.